ஏன் இந்த ஆசையை அடக்கணும் அப்படின்றத மட்டும் தனியாக நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னா, ஆனால் இந்த ஆசையை அடக்குறது அப்படின்றது அவ்வளோ சுலபமான காரியம் கிடையாது. ஒரு கொஞ்ச நாள்லேயே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி ஏற்படும். மனம் ரொம்ப அமைதியாயிரும். ரொம்ப ஒரு நிலையான ஒரு மனப்பக்குவத்தில் நம்ம இருக்கோம். இந்த ஆசை அப்படின்றது எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம நம்மளுடைய மனிதன் இயல்பாகவே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை எப்பயுமே உணர்ந்துக்கிட்டே இருக்கிறான். அந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலை எதனால் ஏற்படுது அப்படின்னா, இந்த நொடி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அடுத்து நான் எப்படி இருப்பேன், என்னவாக ஆவேன், என்னை சுற்றி இருக்கக்கூடிய நான் ஆசை.